வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவறு செய்த இபிஎஸ் களத்தில் இறங்கும் விஜய், பாமக, தவெக, சீமான், தேமுதிக உருவாகும் புது கூட்டணி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாஜக அதிமுக கூட்டணி செயல்பட்டு வந்ததும், இந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அண்ணாமலையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறியது. இதனால் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி படுதோல்வியை சந்தித்ததும், இதனை அறிந்த பாஜக தலைமை அதிமுகவை சமாதானம் செய்து 2026ஆம் ஆண்டு தேர்தலில் கூட்டணி வைக்க முடிவெடுத்தது. இம்முறை தமிழக தலைவர்களின் நம்பாமல் நேரடியாக அமித்ஷா களமிறங்கினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விரும்பிய மாற்றங்களை பாஜகவில் செய்து முடித்த நிலையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உறுதியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராகவும் எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் மற்றும் இதர கட்சிகளுடன் இணைந்து அதிமுக தேர்தலை சந்தித்தது.
வெளியேற்றம் பற்றிய உறுதியளித்த நிலையில் 2019 மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்று தென்காசி தொகுதியில் போட்டியிட்டார்.
இந்த தேர்தலில் அதிமுகவிற்கு தோல்வி கிடைத்தாலும் 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த அதிமுக படுதோல்வியை சந்திக்கவில்லை.
ஆனால் பட்டியலின வெளியேற்றம் குறித்த எந்த முடிவையும் பாஜக அறிவிக்காததால் அதிருப்தி அடைந்தார்.
பல மாவட்டங்களில் கூட்டணி பலத்தால் கணிசமான இடங்களை அதிமுக வென்றிருந்ததும், பாமக பலத்தால் வட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் வெற்றி கிடைத்ததும், பாஜகவின் பலத்தால் கோவை உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக கூட்டணிக்கு பெரும் வெற்றி கிடைத்ததும், 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் குறைந்த வாக்கு வித்தியாசத்திலேயே அதிமுக தோல்வியை சந்தித்து இருந்தது.
2021 சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி தனித்து போட்டியிட்டது. அதன் பிறகு 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தென்காசி தொகுதியில் போட்டியிட்ட கிருஷ்ணசாமி தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தமிழகத்தின் அரசியல் கட்சிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன.
எனவே 2021 போல 26 கூட்டணிக்கு அமைக்க வேண்டிய கட்டாயம் அதிமுக தலைமைக்கு ஏற்பட்டுள்ளது.
அந்த வகையில் தேவேந்திர குல வேளாளர் வங்கியை கணிசமாக வைத்துள்ளது புதிய தமிழகம்.
குறிப்பாக 2021ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக கூட்டில் அங்கம் வகிக்காத தேமுதிகவை கொண்டு வர வேண்டிய சூழலுக்கு அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது.
யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளன. புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி சமீபத்திய நகர்வுகள் திமுக அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தே அமைந்துள்ளன.
தேமுதிகவிற்கு 2026ஆம் ஆண்டு நடைபெறும் ராஜ்யசபா சீட்டு தேர்தலில் சீட்டு வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
குறிப்பாக ஆளும் திமுக அரசு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை கண்டு கொள்ளவில்லை என்றும் அவர் குற்றச்சாட்டுகிறார்.
அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக சேருவதாக இருந்ததால் இம்மாதம் இறுதிக்குள் அறிவிக்க வேண்டும் என அதிமுக மற்றும் பாஜக தலைமை அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மாநிலங்களவை தேர்தலுக்காக திமுக அதிமுக வேட்பாளர்கள் பட்டியலை அறிவித்துள்ள நிலையில் அதனை கடுமையாக விமர்சனம் செய்தார். 2 கோடிக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர்கள் உலகெங்கும் பரவி கிடக்கின்றார்கள் என்று குறிப்பிட்ட அவர், மாநிலங்களவை வேட்பாளர் பட்டியலில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் கூட இடம்பெறவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
ஆனால் உடனடியாக ராஜ்யசபா சீட் கொடுக்காததால் தேமுதிக அதிருப்தியில் இருப்பதாக குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அதிமுக மற்றும் பாமக தரப்பில் விசாரித்த போது அதிமுக கூட்டணி முழுமை பெற வேண்டுமென்றால் அதிமுக அள்ளி கொடுக்கும் தேவேந்திர குல வேளாளர்கள் திராவிட கட்சிகளால் முக்கியமான காலங்களில் ஏமாற்றப்படுகிறோம் என்பதனை புரிந்து கொள்வார்களா என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார்.
வாக்குகளை அதில் பாமக இடம்பெற வேண்டிய கட்டாயம் உருவாகியுள்ளது. வட தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கவும் எதிர்க்கட்சிகளின் வாக்கு வங்கிகள் சிதறாமல் இருக்க வேண்டுமென்றால் அதிமுக மற்றும் பாமக கூட்டணி உருவாக வேண்டும்.
இதனால் வரும் தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி
எளிதாக பாமகவை ராஜ்யசபா தேர்தலில் அன்புமணிக்கு ஒரு சீட் கொடுத்து வளைத்து போட்டு இருக்கலாம்.
அதிமுகவுடன் கூட்டணி சேர வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் விஜயின் தவெகவுடன் கூட்டணி சேர வாய்ப்புகள் உள்ளதாகவே தகவல் வெளியாகியுள்ளது.
அன்புமணிக்கு ஒரு சீட் கொடுத்திருந்தால் 2026ஆம் ஆண்டு தேர்தல் கூட்டணி முடிவாகியிருக்கும்.
ஏனெனில் விஜயின் அரசியல் கருத்துக்களை கிருஷ்ணசாமி தொடர்ச்சியாக ஆதரவு தெரிவித்து வருகிறார்.
அதனை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தவற விட்டுவிட்டார்.
தவெகவின் முதல் மாநில மாநாட்டில் விஜய் முன்வைத்த அரசியலுக்கு பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு என்ற விஷயத்திற்கு ஆதரவு தெரிவித்த கிருஷ்ணசாமி தமிழகத்தில் புதிய விடியலை உருவாக்கும் என்று கருத்து தெரிவித்து இருந்தார்.
ஏனென்றால் கடந்த சட்டசபை தேர்தலின் போது அதிமுக பாமக கூட்டணியில் வாக்குகள் நன்றாக டிரான்ஸ்பர் ஆகி இருந்தன. ஒரு சில தொகுதிகள் மட்டுமே டிரான்ஸ்பர் ஆகாமல் இருந்தது.
அதன் தொடர்ச்சியாக திமுகவை வீழ்த்த விஜய் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் அட்வைஸ் செய்திருக்கிறார்.
ஆனால் திமுகவின் மீது இருக்கும் அதிருப்தியால் இந்த முறை வாக்குகள் டிரான்ஸ்பர் ஆகுவதில் பிரச்சனை இருக்காது.
சமீபத்தில் நீட் விவகாரத்தில் கூட விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளார்.
எனவே இந்த கூட்டணி அமைந்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என இரண்டு கட்சி நிர்வாகிகளும் புலம்பி வருகின்றனர்.
இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள்.
பாமகவை எப்படியாவது தங்கள் பக்கம் அழைத்து வர வேண்டும் என நடிகர் விஜய் ஆரம்பத்தில் இருந்தே விருப்பம் வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நன்றி.
இது தொடர்பாக பலமுறை பாமக தலைமையில் பேசப்பட்டிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு மற்றும் முக்கிய பிரமுகர்கள் ஒருவரிடம் விஜய் அசைன்மென்ட் கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாமக, தேமுதிக மற்றும் நாம் தமிழர் ஆகிய மூன்று கட்சியும் தான் பக்கத்தை கொண்டு வர வேண்டும் முயற்சி மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கூட்டணி அமைந்தால் பாமகவின் வாக்கு வங்கி, நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி, விஜயகாந்த் செல்வாக்கு மற்றும் தனது செல்வாக்கும் இணையும் போது இந்த கூட்டணி 80 இடங்களில் வெற்றி பெற முடியும் என விஜய் நம்புவதாகவும் அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.